ஆண் சம்மந்தப்பட்டது பெண் சம்மந்தப்பட்டதுங்கிற மாதிரி காஃபி பெரும்பாலும் பெண் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. டீ எல்லாம் பெரும்பாலும் ஆண் சம்மந்தப்பட்டதாகவே இருக்குது. ஏன்னா இங்கே பேசின எல்லாருமே பார்த்தா பசங்க பேசலாம் டீ தான் பேசுகிறானுங்க மோஸ்ட்லி.
அதுக்கு வேற ஒன்று இருக்குது. வெங்கடாசலபதியினுடைய இப்போ சாகித்ய அகாதமி வாங்கின வெங்கடாசலபதியினுடைய புத்தகத்தினுடைய பேர் ஒரு புத்தகம் இருக்குது, அந்த காலத்தில் காப்பி இல்லை. அதில் ஒரு கட்டுரையில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. நீண்ட காலமாக நம்மளுடைய சைவ கடை உணவகங்களில் டீ கிடையாது, காஃபி தான் இருந்துச்சு.
காஃபி தான் இருந்துச்சோ?
டீ எப்பொழுதுமே பாட்டாளிகளுடைய பானம்தான், அப்படித்தான் அது இருந்துச்சு.
அதான் உழைக்கும் வர்க்கம் வருகிற போது தான் டீ அதிகம் வருது.
ஆக டீ இந்த சைவ கடைகளுக்குள் மிக பின்னதாகத்தான் உள்ளே வருது. தேநீர் என்பது ஆண்களுக்கும் காஃபி என்பது பெண்களுக்குமாக மாறுகின்ற ஒரு பிரிவினை எந்த இடத்துல தொடங்குச்சுன்னு தெரியாது. அது கொஞ்சம் நல்லா கூட இருக்குது. அப்படி எனக்கு தெரிஞ்ச எப்பயுமே ஒரு காஃபி கப்பை அப்படி வச்சுட்டு ஒரு பெண் உட்காந்துருக்கிறதும் ஒரு காஃபி அப்படி ஆவி பறக்க குடிப்பதும் அப்படின்றது ரொம்ப வசீகரமான ஒன்று தான். வண்ணதாசனுடைய ஒரு பொயிட்ரியில் வரும், விடுதியிலிருந்து வந்த இவனை படலிலிருந்து ஓடி வந்த நாய் நக்கி அவனை பழசாக்கும்னு. அதுதான் அந்த தேநீர் அனுபவம். அங்கே போய் நின்ற உடனே தான் நான் ஊர்க்காரனா வந்து மாறுறேன். அப்புறம் ஒரு கோப்பையை கையில், டீ கோப்பையை கையில் வச்சுட்டு இருக்கும்போது தனிமை நிச்சயமாக குறையுதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். தனியாக கூட இருக்கலாம், இந்த ஊரில் வேங்கறங்க வந்திருக்கலாம், ஆனால் ஒரு கையில் ஒரு கோப்பையை வச்சுருக்கும் போது நான் அந்த தருணத்தில் நான் தனியன் இல்லை.